இங்க வா. உங்களையெல்லாம் இந்த
எதிர்பார்க்கல படம் வந்து
என்ன பண்ண முடியணும் போல.
6-7 நிமிஷம் என்னடா அப்படி போகுதுன்னு யோசிச்சது.
சில இதுகள்
எங்கண்ட படம் என்று நம்பலாமே.
இது ஒரு சினிமான்றது எங்களோட போராட்டம். நாங்கள் வருஷ கணக்காக
எனக்கு தாக்கமா இருந்துச்சு.
அரசியல் ரீதியான படம் எடுக்க இல்லைங்கிற மனக்குறை எனக்கு.
படத்தை பார்க்க பழைய நினைவெல்லாம் தெரியாத விஷயங்கள் எல்லாம் இதுல இருக்கு.
எங்களோட யாழ்ப்பாண நூலகம் இன்றைக்கு எரியாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு என்ன இடம் பெற்றிருக்கும்? அதில் இந்த திரைப்படத்தில் நீங்கள் முக்கியமாக அதை உணர்வீங்க. ஈழத்திலே ஒரு திரைப்படம் வெளியாகி இருக்கிறது. இரண்டாவது நாள் மக்களுடைய கருத்து என்ன, படத்தை பற்றி என்ன சொன்னாங்க, அதனுடைய விமர்சனம் தான் இந்த காணொளி. தீப்பந்தம் ஒரு திரைப்படம் உங்களுக்கு தெரியும், வெளியாகி இனிமேல் வெளிநாடுகளில் லண்டன், அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மன் பல நாடுகளில் இந்த திரைப்படம், சுவிஸ் பல நாடுகளில் இந்த திரைப்படம் வெளியாக இருக்கிறது. எனவே மக்கள் இந்த திரைப்படத்தை பற்றி என்ன சொல்றாங்கன்றது முக்கியமான ஒரு விஷயம். நேற்றைய தினம் விஐபி ஷோ, இன்றைய தினம் ஜெனுவனான மக்கள் வந்திருக்கிறாங்க. சரி, என்ன திரைப்படம் அப்படின்னு சொல்லி பார்த்தால் ஈழத்தில் வெளியாகிருக்கிற தீப்பந்தம் என்ற ஒரு திரைப்படம். பார்க்கவே தீயெல்லாம் அப்படியே பத்தி எரியுது. படம் பார்த்தவர்கள் ஒரு சில பேர் நல்லா இருக்குன்றாங்க, ஒரு சில பேர் என்ன சொல்லியிருக்கிறாங்க. இன்றைய தினம் மக்களுடைய கருத்து என்ன, விமர்சன ரீதியாக என்னுடைய பார்வையில் இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறீங்க, மக்களுடைய கருத்தையும் பார்க்க போறீங்க. vithudot YouTube channel முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலி பாருங்க. சரி வாங்க போய் படத்தை பார்ப்போம். தியேட்டரை பார்த்தாலே நல்ல அழகா இப்போ வந்து படத்தை வந்து உள்ள போட்டிருப்பாங்க. சரி வாங்க. ஸோ இதுதான் தியேட்டர். உள்ள வந்து படத்தை திரையிட்டாங்க. வந்தாச்சு. இங்கே தவண்டு தான் போகணும். எடுங்க எடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளே வந்து திரைப்படம் போய் கொண்டிருக்குது. தியேட்டரே நல்ல சைலண்டாக இருக்குது.
என்ன
அட்டேங்க. சரி வாங்க, இனி படத்தை வந்து நாங்கள் ரிவ்யூ பண்ணி பார்ப்போம், மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். தங்கச்சி வணக்கம். திரைப்படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணா.
இதில் என்ன உணர்றீங்க?
இப்போ அடுத்த தலைமுறைக்கு வந்து நிறைய விஷயம் தெரியாம இருக்குதானே. ஸோ அந்த விஷயங்களை வந்து உணர்வு பூர்வமாக கடத்துற மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து படங்கள்லாம் பார்க்குறாங்க. ஸோ எங்களுக்கு நிறைய இடத்துல வந்து கூஸ் பம்பாக இருந்துச்சு. ஸோ அந்த விஷயங்கள் இந்த படத்துல வந்து நாங்கள் நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஸோ அடுத்த தலைமுறைக்கு எங்களோட விஷயங்களை கடத்துறது வந்து ஸோ இப்படியான படங்கள் மூலமாக செய்யலாம்னு
எதிர்பார்த்தீங்களா? ட்விஸ்ட் என்னன்னு சொல்லக்கூடாது, நிறைய ட்விஸ்ட் என்ன?
யா, எதிர்பார்க்கல. படம் வந்து ட்விஸ்டனை தாண்டி நல்லா இருக்குமென்னு எதிர்பார்க்கல உண்மையாவே. நான் ஓப்பனாக சொல்லணும்னா என் ஃப்ரெண்ட்ஸுக்காக தான் பார்க்க வந்தேன் நான். பட் நல்லா இருக்கு படம்.
வணக்கம். இந்த திரைப்படம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது. அந்த கனகாலத்துக்கு பிறகு ஒரு தமிழ் ஃபில்மை நாங்கள் பார்த்துருக்குறோம். ஆனால் இன்னும் வளர்றதுக்கு நிறைய விஷயங்கள் எங்கள்கிட்ட இருக்குதானே. நாங்கள் நிறைய விஷயங்கள்ல வளர வேணும். ஆனால் முயற்சி நல்லா.
திரைப்படத்தை பார்க்க பார்க்க பார்க்கணும் போல இருக்கா, அல்லது கொஞ்சம் உங்களுக்கு ஏதாவது தோணிச்சா இடைக்குள்ள ஏதாவது?
அந்த சில வேளையில கொஞ்சம் ஒரு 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 கொஞ்சம் டப்பன முடியணும் போல அப்படி ஒன்று இருந்தது.
ஆனா
ஆனால் அந்த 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 கரு வந்து ஒரு எங்களோட ஃபீலிங் தானே, ஒரு மெயினான ஃபீலிங். அது எங்களை விட்டு இப்போ போகாது. என்ன
உங்களுக்கு அந்த திரைப்படம் முடிஞ்ச அப்புறம் அதில் பாதிப்பு இருக்கிற மாதிரி தோணுது உங்களோட முகத்தை பார்க்க தெரியுது.
எங்களை அதை பார்த்தோன்னா எங்களுக்கு வேறு விஷயங்கள் ஞாபகம் வரும் தானே, எங்களை சுற்றி நடந்த விஷயங்கள், அந்த விஷயங்களால் ஒரு தாக்கம் இருக்கும் எங்களுக்கு. மற்றபடி நாங்கள் இன்னும் நிறைய இந்த விஷயங்களில் வளரணும் என்றால் அடுத்த சந்ததிக்கு கொடுக்கறதுக்கு எங்களோட இந்த டெக்னாலஜி நிறைய வளர வேணும். இல்லாட்டிக்கு நாங்கள் எல்லாத்தையும் துளைச்ச மனுஷராக போயிடுவோம்.
10க்கு எத்தனை மார்க்ஸ் கொடுப்பீங்க தீப்பந்தத்துக்கு?
7.
7. 10க்கு 7. தொடர்ச்சியா வந்து நாங்கள் அப்படியே எடுங்க. வணக்கம். தீப்பந்தம் திரைப்படம் எங்க இருந்து வந்துக்கிறீங்க?
நாங்கள் brown road.
Brown road, right. இந்த தீப்பந்தம் திரைப்படம் பற்றி விமர்சனம் சொல்லுங்க. பார்த்துட்டீங்க, எப்படி இருக்கு திரைப்படம்?
வச்சு எங்களை சில இதுகளை திரும்ப ஜெனரேஷனுக்கு கொடுக்குறதா இருக்கொண்டு, மற்றது எங்களோட இதில் ஒரு இப்படி ஒரு செய்யலாமன்றோண்டு, மற்றது இந்த ஆவணங்களை பேண வேணுமென்றதை பேணுறது பற்றிய விஷயம் உண்டு. நியமன விஷயங்கள் அதுக்குள்ள
இது இந்த திரைப்படம் எதிர்கால சந்ததிக்கு நிச்சயம் தேவையா?
கட்டாயம் மிக முக்கியமானது.
காட்சிப்படுத்தல எல்லாம் அப்படி இருந்து
காட்சிப்படுத்தல்கள் அதிகமாக நல்லா இருக்குது, அதில் பிரச்சனை இல்லை. நியமன விஷயம் சில இதுகள் சவுண்ட் சிஸ்டத்தில் சில இது இருக்குது, மற்றபடி நல்லா இருக்கு.
10க்கு எத்தனை மார்க்ஸ் கொடுப்பீங்க?
அதாவது,
10க்கு எத்தனை மார்க்ஸ் கொடுப்பீங்க?
எந்த இதன்படி டெஸ்டின்படி பார்வையின்படி 8 போடலாம்.
10க்கு 8. நன்றி. ஸோ கொஞ்சம் அப்படியே வாங்க. இந்த திரைப்படம் எப்படி இருந்துச்சு?
பார்க்க நல்லா இருந்துச்சு. எல்லாரும் படியா வந்து பார்க்கணும் ஆசை.
இப்போ நல்லா இருந்துச்சு. சரி, அதுல இப்போ நீங்க எதை உணர்ந்தீங்க? இந்த என்ன ஃபீலிங், அந்த உணர்வை சொல்லுங்க. இப்போ பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து வந்து போயிருக்கும் சில காட்சிகள், அந்த உணர்வு சொல்லுங்க. எல்லாரும் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னா விமர்சனம் பண்ணுங்க. நல்லா இல்லை அது அப்படி சொல்லுங்க. இது ஏதாவது அப்பதான் திருத்தி கொள்ளுவாங்க.
நான் சொல்றேன் இப்ப என்னன்னு சொன்னா, எங்களை Srilanka எங்கண்ட படம் வந்து நம்ப இல்லாம இருக்கு. இப்ப தென்னிந்திய படங்கள் மாதிரியே இருக்கு. பார்த்து கொண்டிருக்க சூப்பரா இருந்தது. உண்மையா சொல்றேன், நல்லா தொடக்கத்துல இருந்து முடியும் வரைக்கும் நல்லா இருந்தது. எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ட்விஸ்டுகள் எல்லாம் உங்களுக்கு
எங்கண்ட இடத்துல இப்படி ஒரு படம் வந்திருக்கு, உண்மையா சந்தோஷமா இருக்கு, பெருமையாவும் இருக்கு.
பெருமைப்படுறீங்க. ஓகே, நீங்க 10க்கு எத்தனை மார்க்ஸ் கொடுப்பீங்க?
பத்துக்கு நாங்கள் ஒரு 8 மார்க்ஸ் கொடுக்குறோம்.
8. நீங்கள்?
நான் 10க்கு 10.
10க்கு 10. ஸோ இன்னும் நாங்கள் நிறைய பேர்கிட்ட கேட்போம். இதுல இது திரைப்படம் எப்படி இருக்கு?
திரைப்படம் நல்லா பிடிச்சி கொண்டு யாரும் ஒரு 6-7 நிமிஷம் என்னடா அப்படி போகுதுன்னு யோசிச்சது. பிறகு மறந்துட்டோம் நாங்கள். இந்த கதை ட்விஸ்ட் இருக்குல்ல, அது ஏழுமலை தான் பிள்ளைன்றது பெரிய ஆச்சரியம். இவ்வளோ நடிப்பு எனக்கு பாரதிராஜா ஞாபகம் வந்து.
அப்படியா?
பாரதிராஜா பின்னணிக்கு மேக்கப் இல்லாமல் 2-3 படம் செய்தது அருமையாக செய்கிறார். அவரோட தமிழ் உச்சரிப்பு எல்லாம் எழுத்து உண்மையான எழுத்து எழுதுவார்.
ஓ, அதான் அவனுக்கு தெரியும் இந்த எழுத்து, அது இந்த சொந்த
அதை பற்றி உண்மையான
நீங்க தான் இதுல கேட்டதுக்குள்ள சரியா விமர்சனம் பண்ணிருக்கீங்க.
கையெழுத்து.
இந்த திரைப்படம் எப்படி இருக்கு விமர்சனம் சொல்லுங்க.
மிக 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 சிறப்பு. ராஜின் இயக்கத்தில் மதிசென்ற இசையில் வர எல்லா படங்களையும் நான் பார்ப்பேன். ஒவ்வொரு படத்திலையும் ஒரு பாய்ச்சல் இருக்கும். இந்த படம் ஒரு உச்சபட்சமான படம். அவர்கள் ஒரு அரசியல் ரீதியான படம் எடுக்க இல்லைங்கிற மனக்குறை எனக்கு இருந்தது. மிகச் சிறப்பாக எங்களுடைய அரசியல் கருத்துக்கள் வந்து அங்கே கொண்டு வரப்பட்டிருக்கு. படமும் ஒரு அழியாத ஆவணம் தான்.
10க்கு எத்தனை மார்க்ஸ் கொடுப்பீங்க? 10க்கு எத்தனை கொடுப்பீங்க?
நான் 10 கொடுப்பேன்.
10க்கு 10. நீங்க?
10க்கு 9.
வந்து திரைப்படம் யாராவது இளைஞர்கள் எல்லாம் நிற்கிறாங்க. தம்பி வாங்க. தம்பி இளைஞர்கள், நீங்க வந்து திரைப்படங்கள் அதிகம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இந்த திரைப்படம் எப்படி இருக்கு, என்ன உணர்வு, விமர்சனம் பண்ணுங்க. எனக்கு விமர்சனம் தான் தேவை.
இது அந்த காலத்து நடந்த பிரச்சனைகளை பத்தி சொல்லியிருக்கு. எங்களுக்கு கூட தெரியாது இப்படி எல்லாம் நடந்திருக்குன்னு. இப்ப பாக்க விளங்குது எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கணும், இதுவெல்லாம் பாதுகாக்க எல்லாம் எப்படி கஷ்டப்பட்டிருக்கணும்னு விளங்குது. ஓகே, 10க்கு 10 தான் படம்.
10க்கு 10.
படம் சூப்பரா.
படம் நல்லா இருக்கு. இதுவரை
நான் வந்து இதுல ஆர்ட் டைரக்ஷன் இதுல அண்ணாவோட வேலை செஞ்சிருக்கேன்.
வேலை செய்திருக்கிறீங்களா என்ன? ஓகே, அதாவது வாங்க. அதாவது நாங்கள் இந்த திரைப்படம் வந்து ஒரு அம்மா இருக்காங்க. நாங்கள் அம்மாட்ட கேட்டால் தான் எல்லாம் சொல்லுவாங்க. அம்மா டீச்சர் வணக்கம். டீச்சர் வாங்க.
வணக்கம் வணக்கம்.
திரைப்படம் எப்படி இருக்கு டீச்சர் சொல்லுங்க.
உண்மையா நீண்ட நாளை பூரா நல்ல படம் பார்த்த ஒரு சந்தோஷம். மற்ற வரலாறு எங்களை இந்த வரலாறு திருப்பி கேட்ட ஒரு நம்பிக்கை, இவ்வளோ புத்தகங்கள் பாதுகாக்கப்பட்டது என்ற ஒரு சந்தோஷமா இருக்கு.
அதோட முக்கியமாக இன்றைக்கு யாழ் நூலகம் எரிக்கப்பட்ட தினம்.
தினம் இன்று யாழ் நூலகம் எரிக்கப்பட்ட தினம்.
அதுல ஒரு சில விஷயங்கள் திரைப்படத்துல வருது.
திரைப்படத்துல வந்தது பெரிய சந்தோஷமா இருக்கு.
அது எனக்கு தாக்கமா இருந்துச்சு.
உங்களுக்கு சந்தோஷம்.
நான் அதை விமர்சிக்கிறேன். எனக்கு தாக்கமா இருந்துச்சு. எனக்கு கதை சொல்லக்கூடாது, ஏன்னா இனி இனி அடுத்தடுத்த நாடுகள்ல திரைப்படம் இருக்குது.
நாடுகளுக்கு போகணும். நல்ல ஒரு இது நூலகம் எரிக்கப்பட்ட நாள். ஆனால் எரிக்கப்பட்ட அந்த எப்படி அந்த நூல்கள் பாதுகாக்கப்பட்ட இடத்தை இன்றைக்கு தான் அறிஞ்சிருக்கிறேன்.
அறிஞ்சிருக்கிறீங்களா என்ன?
அறிஞ்சிருக்கிறேன்.
சரி, 10க்கு எத்தனை மார்க்ஸ் அம்மா போடுவீங்க?
சந்தோஷம்.
10க்கு எத்தனை?
8.
10க்கு 8. அம்மா 10க்கு எத்தனை போடுவீங்க?
9 போடலாம். நல்ல, ஏன்னா நல்லா பிடிச்சது.
9. நல்லா பிடிச்சது. எல்லாரும் எங்கேருந்து வந்துக்கிறீங்க? எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
நல்ல
நல்லூர்ல இருந்து வந்துக்கிறாங்க. அம்மா 10க்கு எத்தனை போடுவீங்க படம்?
நல்லா இருக்கு படம், பார்க்க பார்க்க சந்தோஷமா இருக்கு. புள்ளி போடுவீங்க?
அவங்க சொல்லட்டு சொல்லட்டு.
அதுக்கு 9 புள்ளி போடலாம்.
9.
80.
10க்கு 9, 9 10க்குள்ள சொல்லுங்க. 8, 10க்கு 9. ஓகே, படத்தை பற்றி சொல்லுங்க, பார்க்க எப்படி இருந்துச்சு?
எங்களுக்கு படத்தை பார்க்க பழைய நினைவெல்லாம், நாங்கள் பட்ட பாடுகளும் பழைய நினைவுகளும் நினைவுக்கு வருகிறது, நினைவுக்கு வருது.
ஓகே, நன்றி அம்மா. ஸோ அப்படியே நாங்கள் கேட்டுருக்கிறோம். இதில் ஒரு தங்கச்சி ஒரு ஆள் நிற்கிறாங்க. வணக்கம். இந்த திரைப்படம் எப்படி இருக்கு? எனக்கு விமர்சனம் தேவை. அதாவது நல்லா இருக்கா, நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு. கண்டிப்பா இந்த படம் உண்மையாவே நல்லா இருக்குது. நீங்க ஃபேமிலியா வந்து பார்க்க வேண்டிய படம். கண்டிப்பா எல்லாரும் வந்து பாருங்க. காமெடி இருக்கு, நிறைய விஷயம் இதுல, நிறைய இப்போது ஜென்ரேஷனுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் இதுல இருக்குது. வந்து கண்டிப்பா பாருங்க. கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம். எல்லாருமே வாங்க.
நன்றி. இதுல 10க்கு எத்தனை மார்க்ஸ் கொடுப்பீங்க? 10க்கு எத்தனை கொடுப்பீங்க?
நான் 10க்கு 12, 10க்கு 10க்குன்னு சொல்லலாம், அது 100% சொல்லலாம்.
நன்றி நன்றி. எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
நாங்கள் வல்வெட்டித்துறை.
வல்வெட்டித்துறையிலேருந்து வந்துக்கிறாங்க. வணக்கம் தம்பி, திரைப்படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு உண்மையாவே. எல்லாம் சகல விஷயங்களுமே நல்லா இருக்குது. முக்கியமாக எங்களோட தமிழை பற்றி வரலாற்றை பற்றி விஷயங்கள் மறுபடியும் நல்லா இருக்குது. ஏகே கமலன்னா நல்லா விஷுவல் செஞ்சிருக்கார். அதோட மியூசிக்கும் நல்லா இருக்குது, டைரக்ஷன் நல்லா இருக்குது. இந்த டீமோட அடுத்த படத்துக்கு வெயிட்டிங். தீப்பந்தம் பார்ட் 2 வருமோன்ற ஒரு டவுட்டும் இருக்குது. வந்தாலும் நல்லா இருக்கும். எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், முழு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
சிறப்பு. என்ன இந்த தீப்பந்தம் திரைப்படம் எப்படி இருக்கு?
சிறப்பாக
விமர்சனம் சொல்லுங்க.
ஒரு நான் பார்த்த அளவுக்கு ஒரு 3 தலைமுறையாக வந்துட்டு இந்த கல்வின்ற ஒரு விஷயத்தை எப்படி கடத்துறாங்கன்ற விஷயம் வந்துட்டு அழகாக காட்டியிருந்தாங்க. அப்புறம் இந்த மைன்யூட்டான டீட்டெயில்ஸ் எல்லாம் அந்த காலகட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆர்ட் டைரக்டர் செமையாக பண்ணியிருந்தார். அவரை தனியாக சொல்லணும்னு அவசியம் இல்லை, செமையாக பண்ணியிருந்தார். அப்புறம் டிரெக்ஷன் எல்லாம் நல்லா இருந்தது. ஆக்டிங் வைஸ் அந்த ஃப்ளாஷ்பேக் சீக்வன்ஸில் நடித்த அந்த மூணு பேரும் வந்துட்டு பட்டையை கிளப்பியிருந்தாங்க அந்த பொண்ணோட சேர்த்து. அப்புறம் எனக்கு படம் ஓவராலாக வந்துட்டு ஹார்ட் வெல்மிங்காக ஃபீல் ஆச்சு, நல்லா இருந்தது. Congratulations, all the best.
10க்கு எத்தனை?
10க்கு 8 கொடுக்கலாம்.
இந்த திரைப்படத்தில் முக்கியமான ஒரு கதாபாத்திரம் இவரை இந்த திரைப்படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தியேட்டரை விட்டு வெளியில் வரும் பொழுது எல்லாருடைய மனசுலேயும் இருக்கிற ஒரு கதாபாத்திரம். இவரை விட்டுட்டு நான் போக முடியாது. இவர்கிட்ட ஒரு சில கருத்துக்கள் எப்படி இருக்கு? ஒரு விமர்சகராக இந்த திரைப்படத்தை ஒரு பொதுமகனாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் பொதுமகனாக தான் அதை பற்றி கூற முடியும். அந்த படத்தில் பங்கு பெற்றி இருக்கிறேன்ன்றது அது என்னுடைய ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அது நண்பர்களுக்கான கடமை அல்லது சினிமாவுக்கான கடமைன்னு எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு முதல் நன்றி சொல்லணும் சிவராஜுக்கும் மதீசனுக்கும். ஏன்னா மதீசன் தான் இந்த கதையை வந்துட்டு எனக்குரிய போர்ஷனை சொன்னது. ஆனால் நான் எனக்கு முன்னே எந்த அளவு பெரிய ஹெவியான ரோல் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் எனக்கு சொன்ன விஷயம் திருப்தியாக இருந்தது. எனக்கு படத்தின் கதை கூட தெரியாது, எந்த போர்ஷன் நான் செய்துட்டு வந்தேன். மற்ற விமர்சகரான நான் எப்பவுமே கதைச்சதில்லை. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது எங்கட படம்.
இதுல உண்மையாகவே கன விஷயம் பிடிச்ச பிடிச்ச விஷயங்கள். ஏன்னா முதலாவது நான் போட வேண்டிய விஷயம் இப்போ டிரெக்ஷன் சைட்டு அது எல்லாத்தையுமே ஒரு பக்கம் நாங்கள் வச்சு அது வளமையாக அது நல்லா இருந்தால் தான் படம் நல்லா வரும். ஆனால் அதை விட நான் முதலாவதாக நம்பர் ஒன்னாக பாராட்டுன்றது ஆர்ட் டிரெக்ஷன் தான். நான் நேரே பாராட்டின விஷயம் உண்டு. ஏனெண்டா இந்த கதைக்களத்துக்கு மிக பிரதானமான விஷயம் வந்து அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த கதையை பார்வையாளருக்கு வெளிப்படுத்துறது, அதுக்கு அந்த காலப்பகுதி முக்கியம், அதுக்கு பின்னணி. ஏனெண்டா நெடுக ஒரு முகங்களை பார்த்து கொண்டிருக்க முடியாது. அதோட இந்த படத்துல பார்க்குற முகங்கள் எல்லாமே நிகழ்காலத்துல மக்களுக்கு பழக்கப்பட்ட முகம். அப்ப நிகழ்காலத்துல மக்களுக்கு பழக்கப்பட்ட முகம்ன்றது 2025 2024 தான் இருக்க போகுது. நீங்க அதே 1980க்கும் 70க்கும் காட்டேக்கல அதுக்கு பின்னணியிலே வார ஒவ்வொரு பொருட்களும் ஒவ்வொரு விஷயங்களும் தான் அந்த காலப்பகுதியை மக்களுக்கு புலப்படுத்தும். அந்த இடத்துல ஆர்ட் டிரெக்ஷன், எனக்கு டிஓபி, எடிட்டர், ஏன்னா இது ஒரு குரூப் ஒர்க். அந்த குரூப் ஒர்க் சரியா இந்த படத்துல ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அதால இந்த படம் ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஈழ சினிமால மிக முக்கியமான ஒரு திருப்தியான படமாக நான் கருதுறேன்.
இந்த படத்துக்கு 10க்கு எத்தனை மார்க்ஸ் கொடுப்பீங்க?
இல்லை, எனக்கு வாழ்க்கையில அப்படி கொடுத்து பழக்கம் இல்லை.
கொடுக்க பழக்கம் இல்லை. ஓகே, இந்த படத்துக்கு ஓகே, நன்றி.
இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, இந்த படத்துக்குமே கொடுத்து பழக்கம் இல்லை.
தொடர்ச்சியாக படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருடைய கதாபாத்திரத்தினுடைய தாக்கத்தை நீங்கள் உணர்ந்து கொண்டு வருவீங்க. நிச்சயமாக தியேட்டருக்கு வந்து எல்லாரும் திரைப்படத்தை பாருங்க.
நன்றி.
ஏன்னா வெளிநாடுகளில் வெளிவர இருக்குது.
நிச்சயமாக இது என்னன்னு சொல்லி சொன்னா நான் ஒரு ரிக்வெஸ்டாகவே கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு சினிமான்றது எங்களோட போராட்டம். நாங்கள் வருஷ கணக்காக இப்போ சிவராஜ், என்னை விட சிவராஜ் சீனியர், 1-2 வருஷங்கள்ல 15 வருஷத்துக்கு மேலாக நாங்கள் எங்களுடைய சினிமாக்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு சமூகம் தான் சொல்லலாம், ஒரு கூட்டுழைப்பு இது. இந்த படத்துக்கு நீங்கள் வெளில வைக்கிறது வந்து எங்களுக்குரிய ஒரு போராட்டம், ஒரு சினிமான்ற வந்து வெளிப்படையாகவே கதைக்கலாம் இந்த இடத்துல. போராட்டத்தின் ஒரு வடிவங்கள்ல சினிமாவும் உண்டு, அப்படித்தான் நாங்கள் கருதுறோம். இது காலாகாலமாக போராட்ட காலங்களையும் கடைபிடிக்கப்பட்ட விஷயம் உண்டு. அதுல நாங்கள் இப்போ தொடர்ந்து கொண்டிருக்கிற விஷயம் இந்த சினிமான்ற விஷயம். இதை வெளில வைக்கணும்னு சொல்லி மக்களையும் கேட்டுக்கொண்டு இந்த திரைப்படத்துக்கு அனைவரும் பாருங்க.
இதுல வந்து முக்கியமா இந்த திரைப்படம் நடிச்சவருடைய விமர்சனம் கேட்போம். இவர் முக்கியமான கதாபாத்திரம். வணக்கம் ஐயா, மன்னிக்கோணும் இடையூறு செய்யறதுக்கு. வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். திரைப்படத்தினோட முக்கியமான ஒரு கதாபாத்திரம். இந்த திரைப்படம் பார்த்தோன்னே மிகப்பெரிய தாக்கம் உங்களுக்கு தெரிய போகுது. ஐயா, இந்த திரைப்படம் எப்படி இருக்கு? ஒரு பார்வையாளர்னா சொல்லுங்க.
பார்வையாளராக இன்றைக்கு நான் ரெண்டாவது தரம் பார்க்குறேன். அதுவும் அரை நேரம் தான் வர கிடைச்சிது. நேற்று படத்தை ரசிக்க முடியல, ஏனெண்டா பயமாக இருந்தது. எப்படி வெளில ஓடும் அப்படி இப்படி என்று நினச்சி கொஞ்சம் டென்ஷனாக இருந்தது. அப்போ அது இந்த முடிஞ்ச உடனே வெளியில் வர எல்லாரும் கொடுத்த பாராட்டு ஒரு சரியான சந்தோஷமாக இருந்தது. நான் ஒரு சொற்பொழிவாளன், ஆன்மீக பேச்சாளனாக பல மேடையில் கண்ட நான். ஆனால் இது முதல் தரம் எனக்கு. அப்போ இன்றைக்கு நான் வெள்ளனவே வரணும்னு நினச்சேன்னா முடியலை. ஆனாலும் அரவாசிக்கு பிறகு வந்து கிடைச்சது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அதில் ஒரு சின்ன பையன் ஓடியாந்து கட்டி பிடிச்சி தங்களோட வீட்டை வரவணும் ஒரு சாட்டர்டே ரெண்டாம் வகுப்பு படிக்கிறான். அந்த பிள்ளை வந்து நீங்கள் தானே அந்த தாத்தா வந்தீங்க? நான் சொன்னேன் அதில் அந்த பூனையா நான் தான் வர்றேன். அதில் நல்ல அழகான காட்சிகள் எல்லாம் வச்சிருப்பார்கள். நான் படம் பார்த்த பிறகு தான் எனக்கு தெரியும். நான் முதல் படம் பார்க்கல. எனக்கு என்னென்றால் எங்களோட இயக்குனர் ராஜ்வராஜும் பூவன் மதீசனும் இந்த படம் எடுக்கல கமல் அண்ணா, கமல் தான் நிற்கிறார்.
நிக்கிறேன் நிக்கிறேன்.
அவர் தான் சினிமாட்டோகிராஃபி. அப்போ எடுத்த உடனே எப்படி நீங்கள் எடுத்த உடனே வந்து பார்க்க சொல்லுவீங்க. அது சில வேளையில் 5-6 டேக் கணக்க போகும். நான் ஒரு நாளும் பார்த்ததில்லை.
இங்கதான் பாக்குறீங்க.
ஒரு நாள் இங்கே தான் ஒரு நாள் கூட அதை எட்டி பார்த்தலைன்னா அதை எட்டி பார்த்தா என்னை பாதிக்கும். அது நான் செய்யவே இல்லை, கடைசி வரையும் செய்யவே இல்லை. இப்போதான் முத பார்க்குறேன்.
10க்கு எத்தனை மதிப்பெண்கள் கொடுப்பீங்க?
நல்ல அது நீங்கள் தான் சொல்லணும் எனக்கு.
இல்ல, நீங்க ஒரு விமர்சகர், சொற்பொழிவாளர்.
அது எப்படி
10க்கு
எனக்கு எப்படி சொல்றது?
எப்படி சொல்றது? அதுதான்
அதான் அது அந்த அது நான் சொன்ன ஒரு அகபயத்தன்மையா வந்துடும் என்று நினைக்கிறேன்.
அப்படியே
ஆனால் திருப்தி. இந்த சிந்து எல்லாம் என்ன பிள்ளை அப்பா இந்த இந்த படத்தின் வெற்றிக்கு ஆர்ட் டைரக்டர் பண்பு.
வாங்க. ஆர்ட் டைரக்டர்
அது ஆர்ட் டைரக்டர் என்று ஒன்று இருக்குன்னா அவர் ஒரு நல்ல நடிகன். எனக்கு இந்த நான் இந்த பிள்ளையை இங்கே வா 3 மாதம் இதில் ஒரு வசனம் நான் பேசுவேன் இந்த படத்தில். உங்களையெல்லாம் இந்த சொந்த பேர பிள்ளைகள் மாதிரி பார்த்தேனே என்று. பேர பிள்ளைகள் இல்லை, உங்களெல்லாம் எனக்கு பிள்ளைகள். அந்த 3 மாதம் ஐயோ என்ன பிள்ளை நாங்கள் எல்லாம் நான் வீட்டை வந்துடுவேன். 4-5 நாள் அவன் நித்திரியே கொள்ளையில நித்திரியே கொள்ளை. இந்த பட வெற்றிக்கு சிந்து ஒரு முக்கிய காரணம். எப்படி ராஜ்வாம், பூவன் மதீசன், அருண் எடிட்டர் அருண், என்ன என்ன பிள்ளைகள் அவங்களெல்லாம் ஒரு பெரிய ஒரு பெரிய அந்த அர்ப்பணிச்சு செய்தாங்க. இப்போ ராஜ்வாவுக்கெல்லாம் ராஜ்வராஜ் அந்த படம் எடுத்த டேக் திருப்தி இல்லையேண்டா என்ன பாடம்.
திருப்பி
எனக்கு இன்றைக்கு ஞாபகம் இருக்கு. அந்த நான் ஓடின அந்த நுழம்பு நுழம்பு என்று அந்த மோடு அதுக்கு அது ஓடும்.
நுழம்பு
அப்ப அதை எரிக்க முடியாதானே, அதுக்கு ஒரு டம்மி அதே மாதிரி ஒன்று தோடணும். இந்த குஞ்சன் எங்கெங்கெல்லாம் போய் தேடி வந்தான். கடைசியில் ஓட்டு மடத்துல இங்கேயோ ஒரு பழைய இரும்பு கடையில போய் அதை தூக்கி கொண்டு வந்தான். அப்படி ஒரு மகா கட்டிக்காரங்க நல்லா வருவாங்க, நல்லா வருவேன். சிந்து எல்லாம் எல்லாரும் எனக்கு ஒரு ஒரு அந்த 3 மாதமும் ஒரு சின்ன ஒரு மன வேறுபாடு கூட இல்லை, என்ன அப்படி வச்சு தாங்கினாங்க. அதுபோல சபிலன் ப்ரொடக்ஷன் மேனேஜர் இங்கே இதுக்கு தான் எனக்கு அந்த இந்த சொல்லுகள் ஒரு சினிமாவில் பாவிக்கப்படுகிற பல சொற்கள் நான் நிறைய வாச்சிருக்கிறேன்.
சொல்லு.
என்ற மகன் கௌதம் மார்னி ஒரு பெரிய இயக்குனர், அவரே பல படங்கள் எடுத்திருக்கிறார்.
குறும்படங்கள் எடுத்திருக்கிறார். அவற்றை உற்சாகம் தான் நான் இந்த டீமோட சேர்றதுக்கு முக்கிய காரணம். ஓகே, நீங்கள் தான் சொல்லணும்.
இனி அடுத்த கட்டமா வெளிநாடுகள்ல திரைப்படம் வெளியாக இருக்கு.
இன்றைக்கு லண்டனில் இந்த நண்பர்கள் இப்போ போய்கொண்டிருப்பினோம்னு நினைக்கிறேன். இல்ஃபர்ட்லையும் வால்தம் ஸ்டோலையும் இப்போ அங்கே வால்தம் ஸ்டோலில் இல்ஃபர்ட் ஹேரோவில் ஒரு பெரிய மண்டபம் எடுத்து படம் போகுது. இல்ஃபர்ட்லையும் ஒரு தியேட்டரில் போகுது. கனடாவில் ஒரு இன்னும் சிறப்பான ஒரு அது ஒரு பெரிய ஃபேமஸ் தியேட்டர் வூட்சைட் பார்க் என்று நினைக்கிறேன். அந்த தியேட்டரில் இன்னைக்கு போகுது.
உங்களோட
உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.
இந்த திரைப்படத்தை பற்றி நிச்சயமா சொல்லி ஆகணும். அதாவது தீப்பந்தம் பற்றி vithudot YouTube சேனலுடைய விமர்சனம் என்னன்னு சொன்னா, திரைப்படம் துவங்கின உடனே உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமாக அந்த திரைப்படத்துக்குள்ள உங்களை அப்படியே அழைத்து செல்வார்கள். அப்படியே செல்ல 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 அப்படியே உங்களை வந்து உள்ள கொண்டு வருவினம். அதோட எதிர்கால சந்ததிக்கு மிகவும் தேவையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தின் மூலமாக நீங்க டிஜிட்டலைசிங், எண்ணிமப்படுத்தல், கணனிமயப்படுத்தல் எதிர்கால சந்ததிக்கு எப்படி தேவை, ஒரு ஆவணம் சொல்ல வெள்ளத்தால் வெந்தனால் அழியாத ஒரு ஆவணம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களோட யாழ்ப்பாண நூலகம் இன்றைக்கு எரியாம இருந்திருந்தால் இன்றைக்கு என்ன இடம் பெற்றிருக்கும், அதுல இந்த திரைப்படத்துல நீங்க முக்கியமா அதை உணர்வீங்க. ஏன்னா இன்றைக்கு வந்து யாழ்ப்பாண நூலகம் எரியூட்டப்பட்ட நாள், அந்த நாளை டார்கெட் பண்ணி தான் இந்த திரைப்படம் வெளியிட்டிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நேற்று விஐபி ஷோ, இன்றைக்கு மக்களுடைய இரண்டாவது உண்மையான கருத்து இந்த திரைப்படத்தை பற்றி என்ன சொன்னாங்கன்னு சொல்லி நீங்க பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே இந்த திரைப்படத்துக்கு நான் 10க்கு 9 கொடுக்குறேன். இதுவரை வெளிவந்த இலங்கையில் வெளிவந்த பெஸ்டான திரைப்படங்கள்ல இந்த திரைப்படம் ஒன்று. மறக்காம எல்லாரும் பாருங்க. உண்மையிலேயே இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு வெளியில வரைக்கும் மனசுல உங்களுக்கு ஒரு தாக்கம் வரும். ஏதோ ஒரு இடத்துல நீங்க அந்த திரைப்படத்துக்குள்ள இருக்கிற மாதிரி உணர்வீங்க. ஏன்னா போர்க்கால சூழல், போர்க்கால விஷயங்கள், பாடசாலை மாணவர்கள், நீங்க கல்வி கற்ற விஷயங்கள், 1970களில் இருந்த யாழ்ப்பாணம், 83களில் இருந்த யாழ்ப்பாணம், உணர்வுகள், பல விஷயங்கள், இந்த லாம்பு பிடிக்கிற சீனா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்குள்ள அப்படியே கூட்டி கொண்டு போவோம். ஸோ என்ன அப்படி கூட்டி கொண்டு போனது நல்ல ஒரு திரைப்படம். சிறுவர்களிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் பார்க்குற ஒரு திரைப்படம். மறக்காம பாருங்க, தியேட்டருக்கு வந்து பாருங்க. அடுத்த காலத்தில் உங்களை சந்திக்க முடியும். நன்றி.